முடிந்துவிட்டன ஆனால் ஆட்சியினுடைய வெற்றி என்பது அந்த நான்காண்டு காலத்திலே மக்களிடத்திலே எந்த விதமான வெறுப்பு அறையும் இல்லாமல் ஆதரவு அலையோடு ஒரு ஆட்சியை நடத்தி செல்ல வேண்டும் அப்படிப்பட்ட ஆதரவு அறையோடு ஆட்சியை நடத்தி செல்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் இன்றைக்கு அவர் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் அத்தனையும் நேரடியாக மக்களுக்கு பயன் பெறக்கூடிய திட்டங்கள் நீங்கள் நன்றாக எண்ணி பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதிக்கு முன்னர் அரசு பசங்களிலே உங்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து வசதி இருந்ததா இன்றைக்கு மகளிர் விடியல் பயணம் என்கின்ற அந்த பயணத்தை தலைவர் கலைஞருடைய பெயராலே தந்து இன்றைக்கு நீங்கள் அத்தனை பேரும் அரசு பேருந்து நகரப் பேருந்துகளிலே கட்டணம் இல்லாமல் எந்த ஊருக்கு செல்கின்ற அந்த உரிமையை அந்த பேருந்தினுடைய உரிமையாளராக உங்களை ஆக்கி தந்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இது எந்த காலத்திலாவது எந்த மாநிலத்திலாவது நடந்திருக்கா அதன் மூலமாக ஒரு சகோதரிக்கு மாதம் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் மிச்சம் கிடைக்கிறது உண்மையா இல்லையா பழனிசாமி அதை போல மகளிர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் உங்கள் கைகளிலே கிடைக்கிறதா இல்லையா அது உங்க அக்கௌண்ட் ஒரு இடைத்தரகர்கள் கிடையாது அதே போல உங்களுடைய மகனோ மகளோ அரசு பள்ளிகளை படித்து விட்டு உயர்வல் படிக்கின்ற பொழுது புதுமை பெண் திட்டத்திலோ தமிழ் திட்டத்திலோ உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்கள் புத்துயிர் தருகிற அரசு நம்முடைய மாண்பு தலைவர் தளபதியினுடைய அரசு அதை போல தலைவர் கலைஞருடைய அரசு கொண்டு வரப்பட்டதுதான் மகளிர் சுய உதவி குழுக்கள் இன்றைக்கு அந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மீண்டும் இன்றைக்கு புத்தியில் தந்து ஒரு பெண் தன் சொந்த காலிலே நிற்க முடியும் என்கின்ற அந்த நிலையை மீண்டும் தமிழ் உருவாக்கி இருக்கிற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் எனவே ஆட்சிக்கு வர்ற போதெல்லாம் பெண்கள் கையிலே காசு இருக்கு உண்மையா இல்லையா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதிக்கு முன்னால ஒரு சகோதரியை பார்த்து ஒரு நூறு ரூபா கூட ஐம்பது ரூபான்னு கேட்டா இந்த போயான்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் இன்றைக்கு காசுல்லு தமிழ்நாடு முதலமைச்சராலே எனக்கு பேருந்து கட்டணத்தில் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் மிச்சம் மகளிர் உரிமை தொகையாலே ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ நான் கல்லூரிக்கு செல்வதற்காக பணம் கட்ட வேண்டியதில்லை எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளாலே என்னிடத்திலே கையிலே பணம் இருக்கிறது இந்த ஆறுங்கள் என்று தன் கணவனுக்கு தலைவர் ஐநூறு தலைமையினுடைய உண்மையா இல்லையா உங்க கையில் இன்னைக்கு பணப்புழக்கம் இருக்கிறதா இல்லையா அதுதான் ஒரு ஆட்சியினுடைய வெற்றி எனவே இந்த ஆட்சிக்கு எதிரான அலை கிடையாது என்பது இன்றைக்கு அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்ட ஒன்று பாவம் பழனிசாமி பொய்யான வதந்திகளை எல்லாம் படம் பார்க்கிறார்கள் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லையா தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவர் பாவம் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போய் பார்த்தா தெரியும் அங்கேதான் கேஸே ரிஜிஸ்டர் பண்றது கிடையாது இதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நமக்கு ஏன்னா அக்க போறது விட்டுடுறாங்க ஆனால் பெண்கள் தைரியமாக வந்து வழக்கு தாருங்கள் உங்களுக்கு ஏதாவது அநீதி இழைக்கப்பட்டால் உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று உங்களுக்கு தைரியத்தை தந்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு அதனால் பெண்கள் இன்றைக்கு தைரியமாக காவல் நிலையத்துக்கு வர்றாங்க உள்ளாட்சி சம்பவத்தில் பதினஞ்சு நாள் போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டாங்க இப்போ போன உடனே கையில் இருந்தாங்க உங்களுக்கான நீங்கள் கொடுத்த மனுவுக்கான ரசீது என்று தந்து விசாரித்து உடனடியாக முதல் தகவல் அறிக்கை தரப்படுகிறது ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சம்பவம் எங்கேயாச்சும் நடக்கும் அதை வைத்துக்கொண்டு கொண்டு பெரிது பெரிதாக சொல்லுவார்கள் அதனை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லவே வேண்டாம் யார் அந்த சார் யார் அந்த சார் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த ஒரு சம்பவத்திலே மகளிர் சகோதரிக்கு ஏற்பட்ட அந்த சம்பவத்திலே கேட்டார் நீதிமன்றமே சொல்லிவிட்டது இங்கே வேறு யாரும் மூன்றாவது நபர் கிடையாது அவர்களுடைய அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அந்த அலைபேசியிலே இருந்து வேறு யாருக்கும் அங்கே இருந்து தகவல் செல்லவில்லை யாரோடும் அவர் பேசவில்லை வேண்டுமென்றே அங்கே இருக்கின்றவர்களுக்காக சைலண்ட் மோடில் வச்சுக்கிட்டு ஃப்ளைட் மோடில் வச்சுக்கிட்டு ஹலோ ஹலோ என்று பேசி இருக்கிறார் சார் சார் என்று சொல்லியிருக்கிறார் வேறு எந்த சாரும் இல்லை அவர் தான் அந்த சார் அந்த சார் பழனிசாமி சாரை தவிர எந்த சாராகவும் இருக்க முடியாது இல்லாத பொய்களை சொல்லி மக்களை குழப்ப பார்க்கிறார்கள் மக்களை பயமுறுத்த பார்க்கிறார்கள் அச்சுறுத்த பார்க்கிறார்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டா பெண்கள் வெளியே வர மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டு பெண்கள் கெட்டிக்காரங்க எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கையா நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போவேன்னு சொல்லி நிரூபித்து காட்டக்கூடிய பெண்கள் நீங்கள் என்பதை அவர்கள் மறந்து இருப்பார்கள் எனவேதான் இன்னைக்கு பெண்களுடைய ஆதிக்கம் இன்னைக்கு வர வர அவங்களுக்கு பயம் மகளிர் ஓட்டு வாங்கி கூட நம்மளை விட்டு போயிடுச்சே அதனால ஏதாவது ஒரு அச்சுறுத்தல்களை பொய்யை வதந்தியை கிளப்பி விடுவோமா அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று பார்க்கிறார்கள் எதுக்கும் சந்தர்ப்பத்தை மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தரமாட்டார் கவலையே படாதீங்க ஒரு மாணவன் சொன்னான் அதாவது பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவருடைய ஆசிரியர் கேட்டார் கப்பராமாயணத்தை படிச்சிருக்க இல்லைங்க நான் படிக்கலைங்க புஸ்தக கடையில போய் கேட்டீங்க அந்த புத்தகம் கிடைக்கலையா அப்படின்னா ஏண்டா கிடைக்கல நான் தான் கையில வச்சிருக்கேன் எல்லா கடையிலையும் கிடைக்கிது நீ என்ன அவர் நீங்க வேற தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொல்றதை கேட்பீங்களா நான் நீங்க சொல்றதை கேட்கறதாண்ணா ஏன்னா அவர் என்னடா சொன்னார் சே அவர் வந்து சேர்க்கலார் எழுதிய கம்பராமாயணம் சொல்லியிருக்காரு அந்த சேக்கரார் எழுதின கம்பராமாயணத்தை நான் கடகடையா போய் தேடுனீங்க எந்த கடகாரனும் இல்லைன்னு சொல்லிட்டா அதனால நான் படிக்கிறேன் அதாங்க நிலமை அப்படிப்பட்ட அதிபுத்திசாலி நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்து இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற நாளைக்கு ஆட்சிக்கு வர ஆசைப்படுகின்ற பகல் கனவு தானது பலனிச்சாங்க அந்த பகல் கனவு படிக்காது இங்க இருக்கிறவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் முட்டாள்கள் முட்டாள்கள் அல்ல இவர்களை போல கட்டிக்காதர்கள் எந்த நாட்டிலும் இந்த மாநிலத்திலும் கிடையாது அவங்களுக்கு தெரியும் யாரை தேர்ந்தெடுத்தால் நமக்கு நன்மை யாருக்கு ஓட்டு போட்டால் நமக்கு நல்லது நடக்கும் யார் வந்தால் நமக்கு நல்லதை செய்வார்கள் இந்த நாலு ஆண்டு காலத்தில் பார்த்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு சாலை வசதியை செய்து வந்திருக்கிறோம் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு உயர்கல்வி வசதியை செய்து வந்திருக்கின்றோம் இன்றைக்கு இந்தியாவிலே அதிகமாக உயர்கல்வி படிக்கின்ற பெண்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் வேலைக்கு போகின்ற பெண்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் அப்புறம் இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கல் காலேஜுக்கு போனாலும் நம்பர் ஒன் இந்தியாவில் வேலைக்கு போனாலும் இந்தியாவில் அப்புறம் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாட்டை எந்த மாநிலம் சொல்லுங்க இதை விட சிறப்பான மாநிலம் இருக்குன்னு யாரும் சொல்லிக்காமீங்க உதாரணத்துக்கு சொல்றாங்களே பாதுகாப்பு இதை விட பாதுகாப்பு எங்க இருக்கிறது என்று உங்களாலே சுட்டி காண்பிக்க முடியுமா முடியாது கிடையாது எனவே மக்களை இன்றைக்கு பாதுகாக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கின்றது எனவே அப்படிப்பட்ட ஆட்சியைத்தான் மாண்புகள் தமிழ்நாடு முதலமைச்சர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் ஆதரவுகளைதான் எங்களுக்கு இருக்கிறதே தவிர எதிர்ப்பு அலைக்கு இடம் கொடுக்காத ஆட்சி இந்த ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள்